என்ன ஜோதி மாமா இந்த பக்கம் வந்திருக்கிறியா?
அடா ஆமாடா, இப்ப குட்டி உன்னைய தான் பார்த்துட்டு போலாம்னு வந்தேன். என்ன நல்லா இருக்கியா?
ஆ நான் நல்லா இருக்கேன். சும்மா வர மாட்டீங்களே, ஏதாவது விஷயமா தானே வந்திருப்பீ. என்ன விஷயம்?
அதாவது நம்ம நற்றிணையில வந்து மாணவ மாணவியர்களுக்கு தமிழின் மீது ஆர்வத்தை தூண்டுவதற்காக பேச்சு போட்டி நடத்தலாம்னு ஒரு முடிவு பண்ணிருக்கோம்டா.
அடேங்கப்பா, நல்ல விஷயமா இருக்கே. எப்ப நடத்த போறியா, எங்க நடத்த போறியா, கொஞ்சம் விவரமா சொல்லுங்க பாப்போம்.
அதாவது இதை எப்படி நடத்துறோம்னா, மாணவர்கள் வந்து பேசி அதை வந்து ஒளிப்பதிவு செஞ்சு நற்றிணைக்கு அனுப்பி வைக்கிறது. நம்ம நற்றிணையினுடைய ஐநூற்று இருபத்தி ஐந்தாவது நாள் அன்னைக்கு அந்த மாணவர்கள் மாணவிகள் பேசி அனுப்பக்கூடிய பதிவுகளை வந்து நம்ம நற்றிணையில ஒளிபரப்புறோம். அதை கேட்டுட்டு நேயர்கள் வந்து ஓட்டு போடுறாங்க. எல்லாருக்கும் வந்து யாருக்கு எவ்வளவுன்னு சொல்லி அவங்க எல்லாருக்கும் ஓட்டு போடுறாங்க. அதை வச்சு அதுல இருந்து நம்ம மூன்று நபர்களை தேர்ந்தெடுக்கிறோம். அதே மாதிரி ஐநூத்தி ஐம்பதாவது நாள்லையும் அதே மாதிரி ஒரு ஒளிபரப்பு, ஐநூற்றி எழுபத்தி ஐந்தாவது நாள்லையும் ஒரு ஒளிபரப்பு செய்யறோம். இது மாதிரி மூணு கட்டமா இதை நடத்தி இதுல தேர்வாகக்கூடிய மாணவர்களை அறுநூறாவது நாள் அன்னைக்கு நம்ம வந்து ஒரு இடத்துல வர சொல்லி எல்லாரையும் வச்சு அந்த பேச்சு போட்டியை நடத்தி அதுல இருந்து ஒரு மூணு மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு மெகா பரிசு நம்ம கொடுக்கறதாக ஒரு முடிவு பண்ணிருக்கோம்டா.
அடேங்கப்பா, சூப்பரா இருக்கு மாமா இந்த திட்டம். என்ன தலைப்பு மாமா அதுக்கு?
ஆஹ் இதுக்கு வந்து இப்ப ஐநூற்று இருபத்தி ஐந்தாவது நாள் அன்னைக்கு ஒளிபரப்பாகக்கூடிய பேச்சு போட்டிக்கான தலைப்பு வந்து தண்ணீரை பாதுகாப்போம் தமிழகத்தை தலை நிமிர்த்துவோம் அப்படிங்கறத தலைப்பு. இந்த தலைப்பின் கீழ மூன்றுல இருந்து ஐந்து நிமிடத்திற்குள்ளாக பேசி அதை பதிவு செஞ்சு நம்ம நற்றிணைக்கு வாட்ஸ்அப் மூலமாவோ இமெயில் மூலமாவோ அனுப்பி வைக்கலாம். மாணவர்கள் அனுப்பக்கூடிய எல்லா பதிவுகளையும் சேகரித்து வச்சிருந்து நற்றிணையின் ஐநூற்று இருபத்தி ஐந்தாவது நாளான அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு நம்ம நற்றிணையில வந்து இந்த பதிவுகளை எல்லாம் நம்ம வந்து ஒளிபரப்புறோம்.
அப்படியா மாமா? அப்ப எத்தனாம் தேதி வரைக்கும் அனுப்பலாம்?
அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நீங்க அனுப்பலாம். அதை வந்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு அது எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி அதை சரி செஞ்சு இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு நம்ம ஒளிபரப்புறோம். ஆக மாணவர்கள் நற்றிணைக்கு அனுப்புவதற்கான கடைசி தேதி அக்டோபர் இருபத்தி ஏழு.
அப்படியா மாமா, இது எப்படி அனுப்புறது?
இப்ப Natrinai வந்து வாட்ஸ்அப் மூலமா தான் உலகமெல்லாம் வலம் வந்துகிட்டு இருக்கு. அதனால வாட்ஸ்அப் மூலமாவே அனுப்பலாம். இல்லைன்னா நற்றிணையினுடைய இமெயில் ஐடிக்கு அனுப்பலாம். Natrinai help centre at Gmail dot com அப்படிங்கிறது Natrinai email ID. இது பற்றிய தெளிவான தகவல்கள் வேணா W W W dot Natrinai dot O R G அப்படிங்கிற இணையதளத்துல போய் பார்த்தா இது பற்றிய தகவல்கள் இருக்கும். அதையும் மாணவர்கள் பயன்படுத்திக்கலாம்.
இது எப்படி மாமா, தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா மாணவர்களும் இதுல பங்கெடுத்துக்கலாமா?
தமிழ்நாடு மட்டும் இல்லப்பா, ஏன்னா Natrinai வந்து உலகம் பூரா இன்னைக்கு பரவிக்கிட்டு இருக்கு. அதனால உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் மாணவர்களும் இதுல பங்கெடுத்துக்கலாம்.
எல்லாருக்குமே வாய்ப்பு உண்டு.
பரவாயில்ல, இது நல்லா இருக்குது. இது உலகத்துல இருக்கிற எல்லா தமிழ் மாணவர்களும் கலந்துக்கலாமா இதுல?
ஆமாப்பா, திறமை யாருக்கிட்ட இருக்கோ அவங்க ஜெயிக்க வேண்டியதானே. அதுக்காகத்தானே இந்த போட்டி நடத்துறோம் நம்ம.
ரொம்ப சந்தோஷமாமா.
இதை கேட்டுட்டு நேயர்கள் நேயர்கள் தான் வந்து இதுல மாணவர்களை தேர்ந்தெடுக்க போறாங்க. யார் அதிகமா அதிக ஓட்டு பெறக்கூடிய நபர் முதலாவதாகவும், அதற்கு அடுத்து அதற்கடுத்து அது மாதிரி மூன்று நபர்களை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்.
சரி மாமா, இதுக்கு வயசு வயது வரம்பெல்லாம் இருக்கா? யாரு கலந்துக்கணும்? எல்லாரும் கலந்துக்கலாமா?
அதாவது இதை மூணு பிரிவா பிரிச்சிருக்கிறோம்டா. அதாவது ஐந்தாவது ஆறாவது படிக்கிறவங்க முதல் பிரிவாகவும், ஏழு எட்டு படிக்கிறவங்க இரண்டாவது பிரிவு, ஒன்பது பத்து படிக்கிறவங்க மூன்றாவது பிரிவு. இந்த மாதிரி மூன்று பிரிவா பிரிச்சு மாணவர்களை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். இந்த மூன்று பிரிவுல இருந்துமே ஒன்பது ஒன்பது பேர் கலந்துக்கிறாங்க. அப்ப வந்து அறுநூறாவது நாள் அன்னைக்கு இருபத்தி ஏழு பேர் வந்து நம்ம இந்த போட்டியில கலந்து பங்கெடுத்துக்குவாங்க. அதுல இருந்து நம்ம ஒவ்வொரு பிரிவுல இருந்து மூணு மூணு பேரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கான மெகா பரிசுகள்லாம் இதுல கொடுக்குறோம்.
அப்படியா மாமா? இப்ப மத்தவங்களுக்கெல்லாம் பரிசு கிடையாதா?
இருக்கு இருக்கு. அதாவது இதுல இன்னொரு சிறப்பு திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல பங்கெடுத்துக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்குமே பரிசு உண்டு.
அது எப்படி மாமா, எல்லாருக்கும் எப்படி கொடுப்பிய?
அதாவது மாணவர்களுக்கிட்ட தமிழ் உணர்வை வளர்க்கணுங்கிறதுக்காக இந்த திட்டமே நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனால இதுல பெரும்பாலான மாணவர்கள் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். இதுல பங்கெடுத்துக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் ஆறுதல் பரிசு உண்டு. தேர்வாகக்கூடிய அந்த மூன்று மாணவர்களுக்கு மெகா பரிசும் உண்டு. அதனால உனக்கு தெரிந்த உன்னுடைய நண்பர்கள்ட்ட எல்லாம் சொல்லி நீ என்ன பண்ணு, எல்லாரையும் வந்து ஒளிப்பதிவு பண்ணி அதை வந்து அனுப்பி வைக்க சொல்லு.
சரி, இது சம்பந்தமா ஏதாவது சந்தேகம் வந்துச்சுன்னா எப்படி யார்கிட்ட போய் கேக்குறது?
ஆமாப்பா, இது வழக்கம் போல நம்மள நற்றிணையினுடைய தொடர்பு எண் இருக்கு பத்தியா, எண்பத்தி ரெண்டு இருபது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது எழுநூற்று தொண்ணூத்தி ஒன்பது அப்படிங்கிற அலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு இதுக்கான சந்தேகங்கள் இருந்தால் தெளிவுபடுத்திக்கலாம். நம்முடைய இணையதளமான W W W dot Natrinai dot O R G அப்படிங்கிற இணையதளத்துல போனா இது பற்றிய தகவல்களும் அதுல இருக்கும். அதையும் பார்த்துக்கிட்டு மாணவர்கள் தங்களுடைய பதிவுகளை தயார் செய்து நற்றிணைக்கு அனுப்பி வைக்கலாம்.
அப்படியா மாமா, நல்லா இருக்கு மாமா இந்த திட்டம். நான் சும்மா கதை சொல்லிக்கிட்டு பொழுதுபோக்கிக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சேன். இப்பதான் கொஞ்சம் உருப்படியா ஏதாவது செய்ய ஆரம்பிச்சிருக்கிறிய. செய்யுங்க, இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் ஆக்கப்பூர்வமா செய்யுங்க. அப்பதான் நம்மளும் ஏதாவது செஞ்சோம்னு இருக்கும்.
இப்ப நம்ம நற்றிணையினுடைய நேயர்கள்ல வந்து நிறைய பேர் வந்து ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. அப்ப அந்த ஆசிரியர்களை என்ன பண்ணலாம்னா, அவர்களுடைய மாணவர்கள்ட்ட இந்த அறிவிப்பை சொல்லி அவங்களையெல்லாம் தயார்படுத்தி இதுல ஒளிப்பதிவு செய்து அனுப்பி வைக்கணும். அப்படி வச்சா மாணவர்கள்ட்ட வந்து ஒரு ஆர்வம் இருக்கும். ஆசிரியர்கள் இதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையோட இதை ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாரும் சேர்ந்து இதை நல்லபடியா செய்வோம்.
சரி மாமா, நல்ல திட்டம், நல்லா பண்ணியிருக்கிறிய, நல்லா செய்யுங்க. நானும் என் நண்பர்கள்ட்ட சொல்றேன், எல்லாரையும் அனுப்பி வைக்க சொல்றேன். நல்லபடியா செய்வோம் மாமா.
சரி, எல்லாத்தையும் சொல்லு. வேற எதுவும் தகவல் பார்த்தாலும் தொலைபேசியில தொடர்பு கொண்டு கேட்டுக்க சொல்லு.
சரி மாமா, போயிட்டு வரேன் மாமா.
சரி, பார்த்து பத்திரம் போயிட்டு வா.